அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா. இப்போ வந்து சமீப காலமாக வந்து கீழக்கரை, அதராப்பட்டினம், தொண்டி இது மாதிரி முஸ்லீம்களுடைய ஊரில், காயல்பட்டினம் போன்ற முஸ்லீம்களுடைய ஊரில் குறிவைத்து கஞ்சா பொடி இது மாதிரிலாம் வந்து பரவலாக வந்து விற்கப்படுது. முஸ்லீம் மாணவர்களை இது மையமாக வச்சும் காலேஜுகள்லையும் விற்கப்படுது. நிறைய மாணவர்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க. முஸ்லீம் மட்டும் சொல்லாமல் பெரும்பாலும் முஸ்லீம்களோட ஊரில் வந்து அதிகமான தாக்கம் ஏற்படுத்துது. இது வந்து ஜமாத்தாளர்கள் வந்து இதுக்கு என்ன செய்யணும், எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? இது நிறைய ஊர்களில் வந்து இது வந்து கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய கேங்காக இருக்குது, அவங்கள நம்ம மோத முடியாது, எதிர்க்க முடியாது, அவங்கள எதிர்த்து நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு பயப்படுறாங்க. இதற்கு என்னதான் தீர்வு, நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு ஜமாத் தலைவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? ஊர் தலைவர்கள் இதில் எந்த அளவுக்கு ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். முஸ்லிம்களுடைய விஷயங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிற ஜமாத் தலைவர்கள் அப்படின்னு சொன்னால் அது ஜமாத்துடைய ஒரு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை கவனிச்சுக்கிறது, திருமண பதிவு புத்தகங்களை கவனிச்சுக்கிறது, இதுதான் இவ்வளவு தான் வேலைங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. ஆனால் உண்மையில் என்னன்னு சொல்லி பார்த்தா, ஒருத்தர் முஸ்லீம் ஜமாத்துடைய தலைவர்னு சொன்னாலே முஸ்லீம்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் தான் அவர் பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹதீஸில் சொல்லும் பொழுது குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக சொன்னது ஃபல் இமாமு ராயின், தலைவராக இருக்கக்கூடியவரும் தலைவராக இருக்கக்கூடியவர் பொறுப்புதாரி, அவருடைய பொறுப்பை பற்றும் பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது முஸ்லிம்களுடைய விஷயங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு ஊர் ஜமாத்து தலைவர் எல்லா விஷயத்துக்குமே பொறுப்பேற்றுக்கிறேன்னு, அதாவது ஒரு குற்றம் நடக்கும்போது அதை முடிஞ்சால் தண்டிக்க முடியும்னு சொன்னால் தண்டனை கொடுக்கணும். அது மாதிரி அவங்களுடைய பொருளாதார பொருளாதார பிரச்சனையை அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை தீர்த்து வைக்க முடிஞ்சால் தீர்த்து வைக்கணும், அல்லது அதுக்கான வழிகாட்ட முடிஞ்சால் வழிகாட்டணும். எல்லாம் தான் பொறுப்பாக இருக்குது. நீங்கள் இப்போது கேட்டீங்க, முஸ்லீம் இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த கஞ்சாவுடைய பிரயோகம் பயன்பாடு, அது மாதிரி போதைப் பொருளுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது. முஸ் குறிப்பாக முஸ்லீம்கள் ஊராக அறியப்படக்கூடிய பல ஊர்களில் இது இருக்குதுங்கிறத நீங்கள் சொன்னீங்க, உண்மைதான். இப்போது நான் சொன்னது மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுறவங்கள மார்க்கப்படி தண்டனை கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கணும். ஆனால் நம்முடைய நாட்டுடைய சூழ்நிலை, நாட்டுடைய சட்டத்துடைய சூழ்நிலை நேரடியான இஸ்லாத்துடைய தண்டனை கொடுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய அந்த பலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு வேறு விதமான தண்டனை கொடுக்கறது முடிஞ்சால் கொடுக்கணும். அல்லது நம்ம அவங்கள வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்து மார்க்கப்படி நடக்கிறதுக்காக எந்த அளவு எந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், அவங்கள எச்சரிக்கை பண்ணணும், அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லி திருத்த முயற்சி பண்ணணும். இந்த முயற்சியெல்லாம் பல இடங்களில் எடுக்கப்படுறதில்லை. முஸ்லீம்கள், முஸ்லீம் ஜமாத் தலைவருங்கிறவங்க அவங்களுக்குரிய வேலை பள்ளிவாசலோடு உள்ளது. பள்ளிவாசலில் அந்த பள்ளிவாசல் நிர்வாகம், அது மாதிரி திருமணம் பதிவேட்டுக்கான அந்த வேலைகள் இவ்வளவு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் இது போன்ற தவறுகள் நம்முடைய முஸ்லீம் இளைஞர்கள் சின்ன வயசுலேயே இந்த மாதிரியான மோசமான பாவத்தில் வீழ்ந்து அவங்கள எதிர்கால வாழ் வாழ்க்கையை நாசமாக்கிறாங்க. அதை பற்றிய எந்த அது அதை பற்றி கவனிச்சிக்கிற பொறுப்பு நமக்கு உள்ளது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அதுவும் ஒரு முக்கியமான பொறுப்பு தான். எப்படி பள்ளிவாசலில் பராமரிக்கிறதும் திருமண பதிவு செய்கிறதும் எப்படி பொறுப்போ அது மாதிரி, அல்லது அதை விட முக்கியமாக இந்த மாதிரி வழிகேட்டில் பாவத்தில் மூழ்கி போகிற நம்முடைய சமுதாய மக்களை, முக்கியமாக இளைஞர்களை அதில் காப்பாற்றுற பொறுப்பு இருக்குது. என்னவெல்லாம் செய்ய முடியுமோ முக்கியமாக அவங்கள கூப்பிட்டு பேசி திருத்தணும், அவங்களுடைய குடும்பத்திட்ட எடுத்து சொல்லி எச்சரிக்கை பண்ணணும். அது மாதிரி அதையும் தாண்டி முடியாட்டி அவர்களை பற்றி காவல்துறையில் சொல்லி அது மூலமாக நடவடிக்கை எடுக்க முடிஞ்சாலும் அது மாதிரி நம்ம எடுக்கணும். இதையெல்லாம் ஜமாத்துடைய பொறுப்பாளர்கள் செய்யணும். இதிலெல்லாம் எந்த வழியை பயன்படுத்தி அவங்கள மார்க்கத்தின் பக்கம் மார்க்கத்துக்கு கொண்டு வர முடியுமோ, மார்க்க வழிக்கு கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் செஞ்சாகணும். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அதாவது செய்கிறதுக்கான வழி இல்லை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பிரச்சனை சொன்னால், இதுவெல்லாம் நம்முடைய வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரியான மனோபாவம் ஜமாத் பொறுப்பாளர்கிட்ட வந்துருச்சு. இந்த மனோபாவம் மாறணும். நீங்கள் ஒரு ஒரு சின்ன முஸ்லீம் கூட்டத்துக்கு தலைமை ஏற்றுக்கிட்டால் அந்த தலைவர்னு சொன்னால் எல்லா விஷயத்துக்கு தான் நீங்கள் பொறுப்பு. நம்ம நாட்டு சூழ்நிலையை பொறுத்து, நம்ம நாட்டுடைய சட்டத்திட்டங்களை பொறுத்து சில விஷயங்கள் செய்ய முடியாமல் போகலாம். அதை தவிர்த்து அந்த முடியாத விஷயங்களையும் கூட என்னவெல்லாம் உங்களால் எந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை அந்த அளவுக்கு செஞ்சு நீங்கள் நம்முடைய கடமையை நிறைவேற்றணும். இந்த உணர்வு முதல்ல வரணும். இந்த உணர்வு இல்லாமல் இருக்கிறது தான் இந்த மாதிரியான பொடுபோக்குக்கு காரணங்கிறத நான் வந்து உங்களுக்கு இங்கே பதிவு பண்ணுறேன். ஆக முஸ்லீம் ஜமாத்துடைய தலைவர்கள் நாம் வந்து நம்முடைய சம் நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு முழுமையான பொறுப்புதாரி, நம்மளால் என் ஒவ்வொரு விஷயத்திலையும் எந்த அளவுக்கு அவங்களுக்காக அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக எந்த அளவுக்கு செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு செயல்படணும் அப்படிங்கிறத உணரணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க எப்படின்னா, ஒரு ஒரு மனிதருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அப்படி பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அவருடைய பொறுப்புக்கு கீழே உள்ள அந்த மக்களுக்கு மோசம் செய்தவனாக அந்த மனிதன் மரணிச்சு மரணத்தை தழுவினார். அதாவது அவனுக்கு கீழே உள்ள மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்யாமல் அவன் வந்து மௌத்தா போவான்னு சொன்னால் அவன் மீது அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தடை செய்து விடுகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் எச்சரிக்கையாக சொல்லியிருக்காங்க. ஆக முதல்ல இந்த ஜமாத்துடைய தலைவர்கள், நான் வந்து என்னுடைய ஜமாத்தை சேர்ந்த மக்களுக்கு தலைவர் என்று சொன்னால் அவங்களுடைய எல்லா பிரச்சனைக்குமே நான் பொறுப்புதாரி அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு வரணும். அந்த உணர்வோடு சேர்த்து என்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யணும். மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கப்படி வாழணும். அதுக்கான அதுக்கு நான் என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்குதுங்கிறத உணர்ந்துட்டாலே மிக பெரும்பாலும் ஜமாத்து தலைவர்களுடைய பொறுப்பாளர்களுடைய செயல்பாடு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுடைய பொறுப்பை செய்யக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. அல்லாஹு தாலா அந்த நிலையை சீக்கிரத்திலேயே நம்முடைய சமுதாயத்துக்குள்ளே ஏற்படுத்தட்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.